நேத்து பார்லிமெண்ட்ல திரு அமித்ஷா அவர்கள் திமுக எம்பிக்களை எல்லாம் கதற கதற ஓட விட்டுருக்காரு. இங்க தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட பொய் பிரச்சாரம் பண்ற மாதிரியே பார்லிமெண்ட்டுக்குள்ள போயிட்டு தப்பான வரலாறு அப்படி இப்படின்னு நிறைய பேசியிருக்காங்க. அதுதான் போட்டு சாத்து சாத்துன்னு சாத்தியிருக்காரு. இதை இங்கத்த மீடியா ஹைலைட் பண்ண மாட்டாங்க. அப்படி மீறி பண்ணுனா கேபிள் லிஸ்ட்ல காணாம போயிடுவாங்க. அப்படியும் இல்லைன்னா ஆளே அட்ரஸ் இல்லாம பண்ணிடுவாங்க. உங்களுக்கு அந்த பார்லிமெண்டோட விவாதங்கள் வேணும் அப்படின்னா வெளி மாநிலத்தோட மீடியா சேனலை ரெஃபர் பண்ணீங்க அப்படின்னா கிடைக்கும். அங்க நடந்த விவாதங்கள்லயே முக்கியமா எடுத்து பேசுனது இந்த திருப்பரங்குன்றம் தீப விஷயம் தான். ஒரு தீர்ப்பை திரு GR சுவாமிநாதன், அதாவது மெட்ராஸ் ஹைகோர்ட் மதுரை பெஞ்ச் கொடுத்திருக்காரு. அதை உங்க அரசியல் ஆதாயத்துக்கு வேண்டி தீர்ப்பு கொடுத்த அவரை பதவி நீக்க சொல்லி இம்பீச்மெண்ட் ரெக்வெஸ்ட் கொடுக்குற அளவுக்கு நீங்க போயிட்டீங்க. இது உங்க நாட்டோட முடிய போறது கிடையாது. நீதித்துறை மேல தேவையில்லாம அவதூறு பரப்புனா இது தமிழ்நாட்டுக்கு மட்டும் இல்ல, உலக அளவுல இந்தியாக்கே அசிங்கம். நீங்களாம் படிச்சவங்க தானேங்கிற மாதிரி போட்டு சாத்து சாத்துன்னு சாத்தியிருக்காரு. திமுக தரப்பிலிருந்து பண்ற பொய் பிரச்சாரம் என்ன அப்படின்னா, அது ஃபர்ஸ்ட் தீப தூணே கிடையாது, அது வெறும் சர்வே கல்லுன்னும், RSS மற்றும் BJP தீபம் ஏத்துறங்கிற பேர்ல இங்க கலவரத்தை தூண்டுறாங்கன்னும் மக்களை தூண்டி விடுறாங்கன்னும், அதுல இருந்து திரு ஸ்டாலின் அவர்கள் தமிழ்நாட்டையும் மதுரையையும் காப்பாத்திட்டாங்கிற மாதிரி இங்க பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க. நிஜமாவே இந்த அரசு கலவரத்தை தூண்டி விடுதா இல்ல கலவரத்தை தடுத்து நிறுத்துதான்னு பாக்குற மக்கள், அதுவும் உள்ளூர் மக்கள் நல்லா புரிஞ்சிட்டாங்கிறதான் உண்மை. இந்த டிஎம்கேக்கும் சரி இல்ல அதுல இருக்கிற எம்பிக்களுக்கும் சரி இந்த தீர்ப்பு இப்படிதான் வரப்போகுதுன்னு ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கு. அதனாலதான் இந்த தீர்ப்பு வர்றதுக்கு முன்னாடியே தீர்ப்புங்கிற பேர்ல ஒரு கலவரத்தை தூண்ட போறாங்கன்னு சொல்லி அந்த கட்சி எம்பிக்கள் எல்லாம் வந்துட்டு போஸ்டா இருக்கட்டும் இல்ல அறிக்கையா இருக்கட்டும் பரப்பிட்டே இருந்தாங்க. நிஜமாவே இந்த அரசு ஒரு நல்ல அரசு அப்படின்னா தீர்ப்பு வந்ததும் அந்த தீர்ப்பு படி நீங்க தீபம் ஏத்திக்கோங்க. ஆனா தீபம் ஏத்தும் போது அங்க இருக்கிற மற்ற சமுதாய மக்களுக்கு ஏதாச்சும் பிரச்சனை வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா அவங்க மேல எந்த பாரபட்சமும் இல்லாம கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி நீங்க பாதுகாப்பு கொடுத்திருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா அங்க இருக்கிற மக்களுக்கு உங்க மேல ஒரு நல்ல நம்பிக்கை வந்திருக்கும். ஆனா நீங்க அதை பண்ண விட்டுட்டீங்க. டிஎம்கேவோட பிளான் என்னவா இருந்திருக்கும் அப்படின்னா, தீர்ப்பு வரும், கண்டிப்பா அவங்க தீபம் ஏத்த வருவாங்க, அப்போ நம்ம காவல்துறையை வச்சு தடுத்து நிறுத்திடலாம், அதுக்கப்புறம் அந்த மக்கள்கிட்ட பாத்தீங்களா அவங்க தீபம் ஏத்த வந்தாங்க, RSS BJP கிட்ட இருந்து நாங்க உங்களை காப்பாத்திட்டோம். அது மட்டும் இல்லாம அங்க ஒரு தர்காவும் இருக்கு, அந்த சமுதாய மக்கள்கிட்ட பாத்தீங்களா அவங்கள தீபம் ஏத்த உடலை அப்படின்னு சொல்லி அந்த சமுதாய மக்கள், அதாவது முஸ்லிம் மக்களோட ஓட்டையும் கைப்பற்றிடலாம். ஏன்னா ஆல்ரெடி கிறிஸ்துவ சமுதாய மக்களோட ஓட்டெல்லாம் விஜய்க்கு போகுங்கிற மாதிரி உளவுத்துறை ரிப்போர்ட் வந்து சொல்லியிருக்கிறதா ஒரு இன்ஃபர்மேஷன் இருக்கு. அட்லீஸ்ட் முஸ்லிம்ஸோட ஓட்டையாவது தக்க வச்சுக்கலாங்கிற பேர்ல இந்த மாதிரி ஒரு நாடகம் நடிச்சிட்டு இருக்காங்கிறதான் உண்மை. ஆனா அது அவங்களுக்கே பேக் ஃபயர் ஆகுங்கிறதும் உண்மை. உள்ளபடியே நீங்க நல்லது மட்டுமே பண்ணியிருந்தீங்க அப்படின்னா எதுக்கு கிறிஸ்தவ சமுதாயத்தோட ஓட்டு வந்துட்டு தவெக கட்சிக்கு போகுது? ஆல்ரெடி எஸ்ஓபிங்கிற பேர்ல திரு விஜய் அவர்களையோ இல்ல அந்த கட்சி சார்ந்த யாரையுமே பிரச்சாரம் பண்ணாம பத்திரமா பாத்துக்கிறீங்க.
ஆனா கடந்த 1984ஆம் ஆண்டு திரு எம்ஜிஆர் அவர்கள் எலெக்ஷன் கேம்பெயின், அதாவது தேர்தல் பிரச்சாரம் பண்ணாமையே ஜெயிச்சு சிஎம் ஆனாருங்கிறத மறந்துடக்கூடாது. ஸோ ஆட விட்டு அடிச்சு ஜெயிங்க, அதுதானே உண்மையான வெற்றி. அதை விட்டுட்டு கிரவுண்ட்ல தனியா நின்றுட்டு நான் ஜெயிச்சிட்டோம், நாங்க ஜெயிச்சிட்டோம் அப்படின்னு சொன்னா உங்களோட தொண்டர்கள் வேணா நம்புவாங்க, ஏமாந்து போவாங்க. ஆனா இந்த தமிழ்நாட்டு மக்கள் உங்களை ஏமாற்றி விடுவார்கள், ஏமாற்றி விடுவார்கள், ஏமாற்றி விடுவார்கள்.